அனைவருக்கும் வணக்கம். சித்தர் பெருமக்களுடைய சிந்தனைகளை நாம் தொடர்ந்து செவிமடுத்து கொண்டிருக்கிறோம். சித்தர்கள் என்போர் நம்முடைய சித்தத்தை தெளிவாக்கக்கூடியவர்கள். எனவே அவர்களுடைய சிந்தனைகளை நாம் தொடர்ந்து செவிமடுத்தால் நம்முடைய வாழ்வு வளம் பெறும், மனம் ஒரு நிலையான இடத்தில் நிற்கும் என்பது நம்பிக்கை. சித்தர் பெருமக்களுடைய பெயர்களில் நாம் பார்த்தோமேயானால் நொண்டி சித்தர், கோணிப்பை சித்தர், அழுக்கு சித்தர், மூக்குப்பொடி சித்தர், இப்படி புண்ணாக்கு சித்தர், இப்படி வழக்கில் மக்கள் என்ன மாதிரியான சொற்களை பயன்படுத்துகின்றார்களோ அவற்றை வைத்தெல்லாம் அந்த சித்தர்களுடைய பெயர்கள் மக்களுடைய மனங்களில் இடம்பெற்று விடுகின்றன. அதுவே அந்த சித்தர்களுக்கும் பெயர்களாகவும் மாறிவிடுகின்றன. அப்படி ஒரு சித்தரைத்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அவர் பெயர் மச்சேந்திரநாதர் என்கின்ற நொண்டி சித்தர். இந்த மச்சேந்திரநாதர் என்கின்ற நொண்டி சித்தர் அவரே அவருக்கு நொண்டி சித்தர் என்று தம்முடைய பாடலில் குறிப்பிடுவதனால் அவர் நொண்டி சித்தர் என்று அழைக்கப்படுகின்றார் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கு இடம்பெறுகின்றது. இவர் தம்முடைய இருபத்தி நான்காவது பாடலில் ஆங்காரம் ஒழிந்தேன் உண்மை நிலை அறிந்திடம் நொண்டி எனச் சிறந்து இழிந்தேன். தம்மை தாமே அவர் இகழ்ந்து கொண்டதனால், தம்முடைய மனம் முழுவதுமாக ஒரு முழு வடிவம் பெறாததனால், வளர்ச்சி நிறைந்த மனமாக அவருடைய மனம் மாறாததனால் அவரை நொண்டி என்று அவரை அழைத்துக் கொள்கின்றார். உடலில் ஒரு ஈனம் இருந்தால் அதற்கு ஒரு பெயரை நொண்டி என்று நாம் இயல்பாக குறிப்பிடுகின்றோம். இவர் தம்முடைய மனம் நிறைவு பெறாததனால், அதனுடைய முழு வடிவத்தை அதனுடைய நிறைநிலையை அது அடையாததனால் அது நொண்டி என்று அவர் குறிப்பிடுகின்றார் தம்முடைய இருபத்தி நான்காவது பாடலில். அதனால்தான் அவருடைய பெயரே நொண்டி சித்தர் என்று ஆகிவிட்டது என்றும் ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் இவரை மச்சேந்திரநாதர் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இவர் இவரை பற்றின மற்ற எந்த செய்திகளும், வரலாறு, ஆசிரமம், பிறப்பிடம், இந்த இது தொடர்பான எந்த செய்தியும் நமக்கு கிடைக்கவில்லை. இவருடைய பாடல்களிலிருந்து சில செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன. இவர் சதுரகிரி சென்றதாக தம்முடைய பாடலில் குறிப்பிடுகின்றார். தம்முடைய பதிமூன்றாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். நொண்டிச்சித்தர் பாடல்கள் என்கின்ற அந்த தலைப்பில் இவருடைய பாடல்கள் இருக்கின்றன. முப்பத்தி மூன்று பாடல்கள் இன்று இவர் இயற்றியதாக நமக்கு கிடைக்கின்றது. தவம் உறும் மா சித்தர்கள் வாழ்கின்ற சதுரகிரிக்கு போய் குதூகலித்தேன் என்று குறிப்பிடுகின்றார் பதிமூன்றாவது பாடலில். சதுரகிரிக்கு சென்று நான் குதூகலமாக ஆனந்தமாக நான் இருந்தேன். அங்கு யார் இருக்கின்றார்கள்? மா சித்தர்கள் இருக்கின்றார்கள். இன்றும் நாம் சதுரகிரி மலைக்கு பல ஆயிரம் பேர் சதுரகிரி மலையில் சென்று சித்தர் பெருமானை, மகாலிங்க சித்தரை சென்று தரிசிப்பதை நாம் கண்கூடாக காண்கின்றோம்.
அப்படி நம்முடைய மச்சேந்திரநாதர் என்கின்ற நொண்டி சித்தரும் சதுரகிரிக்கு சென்று மகா சித்தர்களை தரிசனம் செய்து நான் குதூகலித்திருந்தேன் என்று தம்மை உளப்படுத்தி அந்த பாடலில் செய்தியை நமக்கு வழங்குகின்றார். அடுத்தபடியாக அறிதல். அறிவது என்பது என்பதுதான் ஞானம் பெறுவதற்கான முதல் படி. எனவே சித்தர் பெருமக்கள் அனைவரும் இந்த அறிதலை நமக்கு மிக முக்கியமானதாக நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். முப்பத்தி ரெண்டாவது பாடலில் தான் நான் என் என அற்று தான் நான் என அற்று குருவருள் தன்னை மறவாமல் என்னை என்னால் அறிந்தேன் என்னை என்னால் அறிந்தேன் ஊன் உடல் அழியாமல் நிட்டைதனில் உற்ற விழி துயிலாத பெற்றியில் இருந்தேன். விழியை ஒரு இடத்தில் நிறுத்தி என்னை நான் அறிந்து கொண்டேன், என்னை என்னால் அறிந்து கொண்டேன் என்று முப்பத்தி ரெண்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். அப்படி அறிந்து கொள்வதன் மூலமாக ஐம்புலக் கதவை நாம் திறக்க முடியும் அல்லது ஐம்புலக் கதவை நாம் அடைக்க முடியும் என்று குறிப்பிடுகின்றார். நான்காவது பாடலிலும் ஐந்தாவது பாடலிலும் அஞ்சு புலக் கதவு அறிந்து பிரம்மரந்திரத்தின் உண்மை உண்மை வழி விந்தை தெரிந்து சஞ்சலம் தனை பிரிந்து சித்தாதிகள் தாழ் பணிந்தேன். ஐம்புலக் கதவு எது என்று அறிந்து கொண்டு பிரம்மரந்திரத்தினுடைய வழியையும் தெரிந்து கொண்டு விந்தை எப்படிப்பட்டது இப்பேற்பட்ட விந்தலை விந்தைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு சஞ்சலம் தனை பிரிந்து சித்தாதிகளினுடைய தாளை நான் பணிந்தேன் என்று ஐம்புல கதவு குறிப்பாக தொடர்பாக இங்கே செய்தியை நமக்கு வழங்குகின்றார். ஐந்தாவது பாடலில் யோகம் அதன் பாதம் அதை தொட துரியாதீதம் வெளிப்பட்டு அங்கு சும்மா இருந்ததை சொல்லலாகுமோ? யோகத்தின் வழியாக துரியாதீதத்தில் என்னுடைய மனதை செலுத்தி அங்கு பெற்ற சுகத்தை நான் சொல்லலாகுமோ என்று ஐந்தாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். இவை அனைத்தும் ஐம்புலம் தொடர்பானவை. அதற்கடுத்தபடியாக கோதிலா சுடரில் தஞ்சமடைதல் என்கின்ற செய்திகள் தொடர்ந்து ஒரு ஐந்தாறு இடங்களில் குறிப்பிடுகின்றார். நித்தம் கோதிலா சுடர் ஒளியில் திரிகோண சஞ்சரத்தில் பாதமலர் தஞ்சமாய் கொண்டிருந்தேன் என்று தம்முடைய முதல் பாடலில் குறிப்பிடுகின்றார். அந்த ஜோதி வடிவமான அந்த இடத்தில், அறிவே வடிவமான அந்த இடத்தில் தொடர்ந்து நான் சஞ்சரித்து கொண்டிருந்தேன் என்று குறிப்பிடுகின்றார். எட்டாவது பாடலில் சுத்த பரவலியே ஒளியாக தோன்றிட மெய்ஞான சுகத்தை நான் அடைந்தேன் என்று எட்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். ஒன்பதாவது பாடலிலும் நாசிமுனை நடுவில் விளங்கிய நயனத்து இடை ஒளியாக விளங்கக்கூடிய பரவெளியில் தேசிகன் திருக்கூத்தை தரிசித்து மோனத்தில் இருந்தேன் என்று ஒன்பதாவது பாடலில் குறிப்பிடுகின்றார்.
அடுத்தபடியாக இப்படி ஜோதி வடிவாக, அறிவு வடிவாக, அருள் வடிவாக இறைவன் இருக்கின்றான் என்று பல்வேறு விஷயங்களை சித்தர் பெருமக்கள் சொன்னாலும் உலகியலில் வாழ்பவர்கள் உழன்று கொண்டிருக்கிறார்கள் என்று சித்தர் மனம் நொந்து கொள்கின்றார். இருபத்தி ரெண்டாவது பாடல் பாருங்கள். உப்பிட்ட பாண்டம். இந்த உப்பிட்ட பாண்டம் என்பது பெரும்பாலான சித்தர்கள் பயன்படுத்துகின்ற ஒரு சொற்றொடர். நம்முடைய உடல், வியர்வை, கண்ணீர், உயிரணு அனைத்துமே உப்பு சுவை கொண்டது. எனவே இந்த உப்பிட்ட பாண்டம் என்று அதனால் தான் நாம் இதை சொல்கிறோம். நம்முடைய ரத்தம் கூட உப்பு உப்பு சுவை நிறைந்தது தான். உப்பிட்ட பாண்டம் இது வந்த வழி ஈதென்று உண்மை தெரியாத மாந்தர் நன்மை ஈதென்று அறியார். செப்பு குயமனார் ஆசை கொண்டு தேசமதில் அலைந்து பாசத்தில் உழல்வார். இவர்கள் உழன்று கொண்டு உழலுதல் உழலுதல் என்பது அதிலேயே தொடர்ந்து உழலுதல், தொடர்ந்து சுற்றுதல், அந்த இடத்தை விட்டு வேறு இடம் வராமல் அதிலேயே உழன்று கொண்டிருப்பது என்று பொருள். செக்கு மாடு சுத்துது இல்லைங்களா, அதிலேயே சுற்றிட்டு இருக்கும். அதை தவிர வேறு எந்த இடத்துக்கும் அதை வர முடியாது. அதுக்கு பேர் தான் உழலுதல். உப்பிட்ட பாண்டமே பெரிதென்று அதற்காகவே வாழ்ந்து இறப்பவர்கள் அதிலேயே உழன்று கொண்டிருக்க வேண்டியதுதான் என்று இருபத்தி ரெண்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார்கள். நம்முடைய நொண்டி சித்தனுடைய பாடல்களை நாம் பார்த்தோமேனால் கண்டேன் என்கின்ற சொல் பல இடங்களில் வருகின்றது. முப்பத்தி மூன்று பாடல்கள் தான் இவர் இயற்றியிருக்கின்றார், நமக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த முப்பத்தி மூன்று பாடல்களில் பல இடங்களில் கண்டேன் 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 என்று பதினைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அவர் குறிப்பிடுகின்றார். அவற்றை வரிசை கிரமமாக இப்போது நாம் பார்ப்போம். அந்த கண்டேன் என்கின்ற சொல் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை ஒரு ஞானி ஒரு சொல்லை தொடர்ந்து குறிப்பிடுகின்றார் என்றால், அதுவும் பல முப்பத்தி மூன்று பாடல்களில் பதினைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அதை பயன்படுத்துகிறார் என்றால் அந்த சொல் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உற்று உற்று பார்த்து அந்த மந்திரத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு அவர் உறுதியாக குறிப்பிடுகின்றார். அடி முடு முடி நடுவு கண்டேன், மோன நிலை அறிந்து கொண்டேன், ஞானம் தெரிந்து கொண்டேன். அடியையும் நடுவையும் முடியையும் கண்டால்தான் மோன நிலையையும் முடிவான நிலையையும் அறிந்து கொள்ள முடியும் என்று ஏழாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். முடிவிலா பரபிரம்ம சொரூபத்தை முற்றும் கண்டேன். பரமான பிரம்ம வடிவமாக இருக்கின்ற அந்த சொரூபத்தை முழுவதுமாக கண்டேன் என்று குறிப்பிடுகின்றார். இது ஏழாவது பாடல். பதினொன்னாவது பாடலில் ஓமென்ற பிரணவத்தை இன்னது என உண்மை கண்ட பின்பு, ஓம் என்ற அந்த பிரணவத்தினுடைய வடிவத்தை காணலாம் என்று குறிப்பிடுகின்றார் பதினொன்னாவது பாடல். பதினாலாவது பாடல் சிவஸ்வரூபம் தரிசித்தேன், எங்கு? மனத்தினில் தீப ஒளி கண்டேன். மனம் கண்டத்துக்கு மேலே இருக்குது, இருதயம் கண்டத்துக்கு இரு உதயம் இருக்குது. அந்த இரு உதயத்தில் சிவஸ்வரூபத்தை பேரொளியாக கண்டேன் என்று குறிப்பிடுகின்றார்.
பதினாலாவது பாடலில் சொல்றார். அடுத்து பதினைந்தாவது பாடலில் மூலாதாரம் தெரிந்து கொண்டேன், முச்சுடரின் தீப ஒளி கண்டு மகிழ்ந்தேன், நாலா கலையும் அறிந்தேன். முச்சுடரின் அந்த தீபத்தினுடைய ஒளியை, ஒளி வீசக்கூடிய அந்த இடத்தை அவர் கண்டு அவர் மகிழ்ந்தார், நாலா விதமான கலைகளையும் அறிந்தார் என்று பதினைந்தாவது பாடலில் அவர் குறிப்பிடுகின்றார். பதினாறாவது பாடலில் பார்த்தோம் ஏனால் யோக அனுபவம் அறிந்தே மணிப்பூரகத்தை உத்தமர்க்கு சிக்தி என மெத்தவும் கண்டேன். அந்த மணியாக, மனோன்மணியாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் நான் கண்டேன் என்று பதினாறாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். பத்தொன்பதாவது பாடலில் காமியம் கடந்த இடம் தினம் தினம் கண்டறிந்து கொண்டேன். ஒரு தினம் அல்ல, தினம் தினம் நாள்தோறும் தொடர்ந்து உனை சிக்கன பிடித்தேன். மாணிக்கவாசகர் தினம் தினம் கண்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நாம் கண்டுகொண்டே இருக்க வேண்டும். முக்தர் மனம் இருக்கும் மோனத்தே கண்டுகொண்டேன். பத்தொன்பதாவது பாட்டு. அடுத்து இருபதாவது பாட்டில் நாதாந்த மோனமெனும் நிலை கண்டு நிலை கண்டு வேதாந்த வழி அறிந்தேன், அஞ்ஞான வீட்டை கடந்தேன், மேலாம் வீட்டையும் கண்டேன். எத்தனை கண்டேன் பாருங்க ஒரே பாட்டில். மேலான வீட்டையும் கண்டேன், இருபதாவது பாட்டு. அடுத்து இருபத்தி ஒன்றாவது பாட்டில் பக்தியோடு சேர்க்கை செய்து முக்தியை கண்டேன், முத்தியை கண்டேன். எவ்வளோ பெரிய ரகசியம் பாருங்க. முத்தியை கண்டேன், இருபத்தி ஒன்றாவது பாட்டு. இருபத்தி ஆறாவது பாட்டு நாத கீதம் கேட்டு சிவத்திரு நடன காட்சி உடனே கண்டேன். சிவ பார்வதியினுடைய நடனத்தை உடனே வானம் வையகத்தின் நனியதுடைத்து, தெய்வ புலவர் திருவள்ளுவர், உடனே கண்டேன். இந்த வானம் இந்த வையகத்தை விட எனக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிறது. அந்த வானத்தில் தான் சிவஸ்வரூபம் சக்தி ஸ்வரூபம் இருக்கிறது, பேர் ஒளி இருக்கிறது. அதை நான் உடனே கண்டேன் என்று நம்முடைய நொண்டி சித்தர் குறிப்பிடுகின்றார். இது இருபத்தி ஆறாவது பாட்டு. அடுத்து திரும்பவும் ஒரு பாட்டு, ஆறும் அரிய ஒன்னா பூரணத்தின் ஆச்சரியம் கண்டேன், கண்டேன் கண்டறியாதன கண்டேன். வைணவம் ஆழ்வார். அப்ப எல்லா சமயங்களும் சித்தர் பெருமக்களும் அறிஞர்களும் அருளாளர்களும் கண்டேன் கண்டேன் என்று குறிப்பிடுகின்றார்கள். இது பதினெட்டாவது பாட்டு. அடுத்து முப்பதாவது பாட்டிலையும் வெட்ட வெளிதானே யாமிது என்று அறிந்து கொண்டவர் வேறு ஒன்றையும் காணார், வேறு ஒன்றையும் உண்ணார். அப்போது வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மையை நாம் காண வேண்டும். ஆகாயமாக, மண்ணாக, நெருப்பாக, காற்றாக, நீராக, ஆகாயமாக இருக்கக்கூடிய அந்த வெளியில் நாம் அந்த பேரொளியை காணலாம் என்று நம்முடைய நொண்டி சித்தர் பல இடங்களில் கண்டறியாதனையெல்லாம் நமக்கு காட்டுகின்றார். நாம் காண்போம், கண்கொண்டு காண்போம். அதற்கு அடுத்தபடியாக சித்தம்பரத்தினுடைய ஆடல் கண்டேன் என்று, அது ஒரு ஸ்பெஷல் சிறப்பு இல்லைங்களா? சைவ பெருமக்களுக்கு கோயில் என்றால் அது சித்தம்பரம்தான். சித்து அம்பரத்தில் ஆடுகின்ற ஆடல், அதுதான் சிதம்பர ஆடல். முப்பத்தி ரெண்டாவது பாட்டில் அவர் எழுதின முப்பத்தி மூன்று பாடல்களில் முப்பத்தி ரெண்டாவது பாட்டில் இந்த செய்தி அவர் சொல்றார். ஒரு பொருளில் ஒரு பொருள் விரிவாலே கண்டறிந்த உற்பணமெல்லாம் விழலாம். இந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் தேடிக்கொண்டு அதனுடைய வரலாறுகளை ஆராய்ந்து கொண்டு அந்த உணர்வுக்குள்ளே செல்லாமல் நாம் இருப்பதெல்லாம் விழலுக்கு இறைத்த நீர். வெறும் கட்டாந்தரைக்கு நாம் சென்று நீர் இறைத்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனவே இந்த சொற்களுக்கு பொருள் தேடுவதில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டாம். இதெல்லாம் கற்பனை என்றே அறிவால் அறிந்து கொண்டு சித்தம்பரத்து ஆடல் கண்டு ஆனந்தம் கொண்டேனே என்று முப்பத்தி ரெண்டாவது பாட்டில் சொல்றார். சித்தே வடிவமாக அந்த அம்பரத்தில் ஆடுகின்ற இந்த ஆடலை கண்டு நான் மகிழ்ந்திருந்தேன் என்று முப்பத்தி ரெண்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். அப்படி காண்பதனால், அப்படி ஆனந்தம் அடைவதனால் நாம் என்ன பெற முடியும்? திருவடைந்தேன் என்று குறிப்பிடுகின்றார். திரு என்றால் இறைவன், நான் இறைவனையே சென்று அடைந்து விட்டேன் என்று குறிப்பிடுகின்றார். இருபத்தி ஐந்தாவது பாடல், தன்னையும் தான் உணர்ந்தேன். எட்டு எட்டு ஜான் தான் அந்த உடம்பு, எட்டு தலங்களையும் அறிந்தேன், ஒன்பது வாசலையும் உணர்ந்தேன். எது ஒன்பது வாசல், எது எட்டு தலம், தன்னைத்தான் உணர்வதென்றால் என்ன, இவையற்ற இவற்றையெல்லாம் முடித்து பின்னும் அக்கதவடைத்தேன். மேலாம் பெருவழி ஊடு சென்று திருவடைந்தேன். மேலான பெருவழி சென்று திருவை அடைந்தேன், இறைவனை அடைந்தேன் என்று இருபத்தி ஐந்தாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். ஓங்கார வட்டமதை திட்டத்தால் எட்டி அறிந்தேன். அந்த ஓங்கார வடிவமாக இருக்கிற அந்த வட்டத்தை என்னுடைய திட்டத்தால், குருவினுடைய அருளால் நான் அறிந்து கொண்டேன் என்று இருபத்தி ஏழாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். அது எப்படிப்பட்ட பொருள், அவ்வளவு முக்கியமானதா? அழியா பெரும்பொருள் அதுதான் என்று தொழுது அகம் மகிழ்ந்தேன், ஞான சுகம் அறிந்தேன். இருபத்தி எட்டாவது பாடல், அது என்றும் அழியாமல் நிராதாரமாய் அனாதியாய் இருக்கக்கூடியது. அதனால்தான் அது அழியா பொருளாக விளங்குகின்றது. அதனை அடைந்ததனால் நான் சுகம் அடைந்தேன் என்று நம்முடைய நொண்டி சித்தர் குறிப்பிடுகின்றார்கள். அப்படியெல்லாம் நாம் அடைந்ததனால் என்ன பெயர் பெற்றேன்? ஞானி என்னும் பெயரை பெற்றேன் என்று இருபத்தி ஒன்பதாவது பாடலில் குறிப்பிடுகின்றார்.
இவ்வளவும் அடைந்ததனால் நான் என்ன பேறு பெற்றேன்? ஞானி, இந்த உலகத்தாரெல்லாம் என்னை ஞானி என்று அழைக்கக்கூடிய அந்த பேரை நான் பெற்றேனே என்று இருபத்தி ஒன்பதாவது பாடலில் குறிப்பிடுகின்றார்கள். இந்த முப்பத்தி மூன்று பாடல்களும் நம்முடைய நொண்டி சித்தர் வழங்கியிருக்கக்கூடிய இந்த முப்பத்தி மூன்று பாடல்களும் அவர் தம்மை உளப்படுத்தியே சொல்லியிருக்கின்றார். இது சித்தர்களுடைய பாடல்கள், இது புதுமையானது. எல்லா பாடல்களும் நான் அனுபவித்தேன், நான் கண்டேன், நான் பேசினேன், நான் சதுரகிரிக்கு சென்றேன், அனைத்துமே அவர் தன்னை உளப்படுத்தியே கூறியிருக்கின்றார். நானும் அதை செய்திருக்கின்றேன், உங்களாலும் அது முடியும் என்று கூறுகின்றார். பிதா சுதன் பரிசுத்தாவி என்று சொல்றார்ல, நான் இறைவனுடைய வடிவம், என்னை போல் நீங்களும் ஆக முடியும் என்று இயேசு பிரான் கூறுவது போல இங்கே நம்முடைய சித்தர் பெருமான் நொண்டி சித்தர் நமக்கு எடுத்து கூறுகின்றார். ஆகவே தன்னை உளப்படுத்தி சொல்லுகின்றார். அவர் வாழ்க்கையில் அனுபவித்த பல்வேறு சவால்கள், இந்த தியானத்தில் நிலைநிறுத்த முடியாமல் அவர் பட்ட கஷ்டங்கள், அவருடைய எதிர்கொண்ட பல்வேறு அதை அவற்றையெல்லாம் அவர் எதிர்கொண்ட பாங்கு, ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் எதிர்கொண்ட அந்த பாங்கு, அவர் பெற்ற பெரும் பேறு, சிதம்பரத்தினுடைய அந்த ஆடல் காட்சி, அதன் பிறகு திருவை அவர் அடைந்த விதம், இவற்றையெல்லாம் அவர் வரிசையாக சொல்லுகின்றார். எனவே ஆன்மீக சாதனை செய்ய முயலும் அன்பர்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய நொண்டி சித்தனுடைய பாடல்களை கண்டிப்பாக ஒரு முறையேனும் நாம் படிக்க வேண்டும். ஏனென்றால் மச்சேந்திரநாதர் என்று சொல்லக்கூடிய இந்த நொண்டி சித்தர் தம்மையே உளப்படுத்தி ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய பகுதியிலும் நிலையிலும் எவ்வேறு எப்படிப்பட்ட பல்வேறு சிக்கல்களை அவர் அடைந்தார், அவற்றை அவர் எப்படி எதிர்கொண்டார், அதன் மூலம் என்ன பயன் பெற்றார், என்ன காட்சிகளை கண்டார், என்ன மாதிரியான விளைவுகள் அதனால் ஏற்பட்டன என்பதையெல்லாம் அவர் தம்முடைய வாழ்க்கையை முன்வைத்து எடுத்து சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த நொண்டி சித்தர் அவர்கள் அந்த வெள்ளிமலை மன்னவனுடைய சிவபெருமானுடைய வழியில் நம்மை செலுத்துவதற்கு பல்வேறு வழிகளை நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். எனவே அந்த நல்ல வழித்துணை நாதனை நாம் சென்று சேர்வதற்கு நம்முடைய மச்சேந்திரநாதர் என்கின்ற நொண்டிச்சித்தர் பல்வேறு விஷயங்களை நமக்கு வழங்கியிருக்கின்றார். அந்த தகவல்களையெல்லாம் அந்த சிந்தனைகளையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நாமும் அந்த வழியில் பயணிப்போம், அந்த இலக்கை சென்று அடைவோம். நன்றி, வணக்கம்.